உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் NewsTamil.com உடன்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். அருள்மிகு ஸ்ரீ கோலமணி அம்மன் ஆலயத்தில் ஃபாதர் ஃபவுண்டேஷன் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் 2ஆம் ஆண்டு ஆடி திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சென்னை சேப்பாக்கம் ஐயா பிள்ளை தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கோலமணி அம்மன் ஆலயத்தில் ஃபாதர் ஃபவுண்டேஷன் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் சட்ட ஆலோசகர் SK Nawaz மற்றும் ட்ரஸ்டி J Hari Anand அவர்களின் வழிநடத்தலின் பெயரில் செயலாளர் சேவரத்னா உதவும் தேவதை திருமதி செல்வாம்பிகை பாலாஜி தலைமையில் நிறுவன தலைவர் D Balaji, பொருளாளர் திருமதி ராஜேஸ்வரி மற்றும் கமிட்டி உறுப்பினர் சமூக சேவகி திருமதி செல்வி மற்றும் திருமதி அமுதா, திருமதி அபிராமி முன்னிலையில் 2ஆம் ஆண்டு ஆடி திருவிழா 20/8/2025 அன்று காலை 9 மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு நெய்வேத்தியம் வழங்கப்பட்டது. மதியம் 12:30 மணியளவில் சிறப்பு அன்னதானம், மாலை 6 மணி அளவில் அம்மனுக்கு அருள்மிகு ஸ்ரீ மகேஸ்வரி அலங்காரமும் செய்யப்பட்டு சிறப்பு ஆரத்தி எடுக்கப்பட்டது. அதன் பிறகு இரவு 7 மணி அளவில் பிரசாதம் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு இந்து சேவா சங் மாநில தலைவர் ஸ்டாலின் ஜி அவர்கள் காலை நெய்வேத்தியம், மதியம் அன்னதானம், மாலை பிரசாதம் கொடுத்து உதவினார். மேலும் இவ்விழாவிற்கு டாக்டர் ஈகை கருணாகரன், தொழிலதிபர் லயன் SKS மூர்த்தி, தமிழ்நாடு அரசு வாக் வாரியா உறுப்பினர் SK Nawaz மற்றும் குமரன் ஹோம் நீட்ஸ் உரிமையாளர் செந்தில்குமார் அவர்களும் நன்கொடை கொடுத்து சிறப்பாக நடைபெற உதவிய இவர்கள் அனைவருக்கும் ஃபாதர் ஃபவுண்டேஷன் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. NEWS தமிழ் செய்திகளுக்காக நிருபர் அமுதா. நன்றி, வணக்கம்.
முக்கண்ணியை தொழுவார்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே, தேவி கருமாரி அம்மனை தொழுவார்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்ன காணாட்டா, கண்ணாத்தா உன்ன காணாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா, அம்மா சொல்லடி நீயாத்தா, தாயே சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. முக்கண்ணியை தொழுவார்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே, தேவி கருமாரி அம்மனை தொழுவார்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி.
நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாட்டா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா, அம்மா சொல்லடி நீ ஆத்தா, தாயே சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள newstamil.comக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.